இன்றைக்கி நம்ம பருப்பு பாயசம் செய்ய போகிறோம். அரை கப் பச்சை பருப்பு, அரை கப்பு வெல்லம், அரை கப்பு தேங்காய், முந்திரி, 3 ஏலக்காய். இதை வச்சு நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இப்போ அது பொன்னிறமாக வறந்து வந்துருச்சு பருப்பு. இந்த அரை கப்பு வெல்லத்தை பாவாக அப்படி காய்ச்சி எடுத்துக்கணும். தண்ணி நல்லா கொச்சி வந்துடுச்சு. வறுத்த பருப்பு நம்ம அந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம். கலரி விடணும். 3 ஏலக்காய் போடுறேன். 3 ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இல்லைங்களா?
காசி வச்ச வெள்ளைப்பாகை அதோடு சேர்க்குறோம். நல்லா கிண்டி தேங்காய் 1/4 கப்பு அதோடு சேர்க்குறோம். தேங்காவும் போட்டு எல்லாத்தையும் போட்டு கிண்டி விடணும்.
பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.